அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவுல மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை பலனை நம்ம வந்துட்டு டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மீன ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்களா இருப்பாங்க, அதே போல எந்த மாதிரியான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க, எந்த மாதிரியான மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம இவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமையுது, அதோட இவர்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமையுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மீன ராசி பற்றிய ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை தெளிவா பார்த்துடலாம். முதல்ல இந்த மீன ராசி அதோட சிம்பிளா பாத்தீங்கன்னா மீன், ஒரு மீன் வந்துட்டு இன்னொரு மீனுடைய வால் பகுதியில் இருக்கும், அதோடைய தலை இந்த மீனுடைய வால் பகுதியில் இருக்கும். ஸோ இரண்டு மீன்கள் இருக்கும், ஒன்னு பிளஸ் ஒன்னு மைனஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல உபய ராசி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வரும். பஞ்சபூதங்களின் அடிப்படையில இந்த மீன ராசியை உள்ளடக்கும் போது ஜல தத்துவ ராசியா வரும், அதாவது நீர் தத்துவ ராசி. அதே போல பெண் தன்மை கொண்ட ஒரு ராசி, குரு பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது ராசி, காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி, மோட்சத்தன்மை கொண்ட ஒரு ராசி, குரு பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது ராசின்னு சொன்ன முதல் ராசி தனுசா வரும். தனுசு ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. குரு பகவானை அதாவது மன்னவன் பொன்னவன் அப்படின்னு போற்றக்கூடிய அந்த குரு பகவானை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறதுனால பல பெருமைகள் இந்த மீன ராசிக்கு இருக்கு. அதே போல இந்த மீன ராசி இரட்டை தன்மை கொண்ட ஒரு ராசி, இரட்டை குணங்கள் இவர்கள்ட்ட இருக்கும். அடுத்து அந்த மீன ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துடைய நான்காம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், மேலும் ரேவதி நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த ஒன்பது பாதங்களும் இந்த மூன்று நட்சத்திரமும் மீன ராசிக்குரிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. இதுதான் இந்த மீன ராசி பற்றிய ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இந்த மீன ராசிக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை வச்சு நம்ம மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை, அவருடைய குணாதிசயங்கள், இவருடைய தொழில் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட்டா நம்ம வந்துட்டு டீட்டெயிலா சொல்ல போறோம். முதல்ல இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், மீன ராசியில பிறந்தவர்களை வந்து எந்த மாதிரியான மனநிலை உடையவர்கள், எந்த மாதிரியான சிந்தனை உடையவர்கள், எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மீன ராசியில பிறந்தவர்கள் யதார்த்தமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க, யதார்த்தவாதிகளா இருப்பாங்க, எதையுமே யதார்த்தமா எதிர்கொள்ளக்கூடியவர்கள், எதையுமே போட்டு ரொம்ப பெருசா அலட்டிக்க மாட்டாங்க, யதார்த்தமா லைஃப் அப்படியே போகுது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் போற போக்குல அப்படியே போகக்கூடியவர்களா இருப்பாங்க. அதேபோல மற்றவர்கள் விரும்பும் வண்ணம் தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மீன ராசிக்காரர்களாலே பொதுவா எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இவர்களுடைய பேச்சு தன்மை அப்படி இருக்கும், இவர்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கும், இவர்கள் பழகுற விதம் அப்படி இருக்கும். ஆகவே மற்றவர்களுக்கு பிடிக்கிற வண்ணம் தன்னை அப்படியே வடிவமைச்சு கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது நீர் போன்றவர்கள். நீர் என்ன பண்ணும், எந்த பாத்திரத்துல ஊத்தி வச்சாலும் தன்னுடைய வடிவத்தை அப்படியே மாத்தி மாத்தி பரிணமிச்சுக்கும்ல, அதே போல ஒரு குணமுடையவர்களா தான் இருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்களும். நீர் போல தன்னுடைய குணங்களை எந்த இடத்துல ஏத்தணுமோ எந்த இடத்துல இறக்கணுமோ அப்படியே மாத்தி மாத்தி பரிணமிச்சு மற்றவர்களுடைய கண்ணுக்கு அழகா தெரிகிற மாதிரி காட்டுவாங்க, அவ்வளவுதான். அதே போல இவர்கள் வந்துட்டு மிகவும் பொறுமையானவர்கள். மீன ராசிக்காரர்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பொறுமையானவர்கள். அதே சமயத்துல பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கோபமும் இருக்கும். பொறுமைசாலிகளா இருந்தாலும் இவருடைய மறுபக்கத்தை பார்க்கும்போது ரொம்ப உக்கிரமா இருக்கும், ரொம்ப கோபங்கரமா இருக்கும். பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அதை தாண்டிய கோபம் இவர்களுக்கு வரும். அதே போல அந்த மீன ராசிக்காரர்கள்னாலே நேர்மைக்கு அடையாளமானவர்களா இருப்பாங்க. நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே உண்மையை பேசணும்னு நினைப்பாங்க. உண்மைவாதிகள், நேர்மைவாதிகள். இவரை நம்பி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஒரு பொறுப்பை ஒப்படைக்கணும்னாக்கா அதுக்கு வந்துட்டு நேர்மையா இருப்பாங்க. ஒரு கணக்கு வழக்க பார்க்கணும், ஒரு பொருளாதார ரீதியா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம ஒப்படைக்கிறோம்னாக்கா வரவு இவ்வளவு செலவு இவ்வளவுன்னு அப்படியே பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு இவ்வளவு செலவு இவ்வளவு கையில இருக்கு இந்தாங்க மிச்சம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த பைசா இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்படியே கரெக்டா எண்ணி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நேர்மையானவர்களா இருப்பாங்க. அதே போல தன்னை காத்து கொள்றதுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்னா எப்படியாச்சும் இவங்களை காத்துக்கணும், இவங்களை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே இப்ப செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. காத்து கொள்வதற்காக பல விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுப்பாங்க இவங்க. அதே போல பழைய விஷயங்கள், பழைய நினைவுகள் இதெல்லாம் அசை போடக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படியே அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க. இவங்களுடைய கடந்த கால நினைவுகளை நினைச்சு அப்படியே அழகா அந்த மெமரிஸ், அழகான மெமரிஸ் எல்லாம் அப்படியே மெமரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பழைய நினைவுகளை நினைச்சு அசை போடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல தயால குணமுடையவர்களா இருப்பாங்க. தான தர்மம் செய்யறதுல மிகவும் அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட யாராச்சும் ஒருத்தவங்க பசின்னு வந்து கேட்டாக்கா டக்குன்னு கொடுத்துருவாங்க. இவங்க சாப்பிடுற விஷயத்தையும் கொடுத்துருவாங்க. கஷ்டம்னு ஒருத்தவங்க இவங்கள்ட்ட யாராச்சும் வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டாங்கனாக்கா இவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் எப்படியாச்சும் யார்ட்டையாச்சும் அரேஞ்ச் பண்ணியாச்சும் இவங்க கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தயால குணமுடையவர்களா இருப்பாங்க. தனக்குன்னு எதையும் வச்சுக்க மாட்டாங்க. தனக்குன்னு எதையும் வச்சுக்காத தயால குணமுடையவர்களா அந்த மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே போல தான் செய்யற செயல்கள், செய்ய போற செயல்கள், செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்கள் எதையுமே வந்துட்டு மனம் விட்டு செல்ல மாட்டாங்க. யாருக்கிட்டையும் சீக்கிரட்டா வச்சுப்பாங்க. இவருடைய நெக்ஸ்ட் மூவ் என்னன்னு யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு சீக்கிரட்டா வச்சிருப்பாங்க. அதே போல பரந்த சுபாவம் கொண்டவர்களா இருப்பாங்க. எல்லார்ட்டையும் எளிமையா பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. பாக்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப டெரரான ஆள் மாதிரி இருந்தாலும் உங்ககிட்ட யாராச்சும் பேசிட்டாங்கனாக்கா அப்படியே எளிமையா பழகிடுவாங்க. பரந்த சுபாவத்தோட பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல அந்த மீன ராசியில பிறந்தவர்கள பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா சுமாரான கல்வி ஞானம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே போல அந்த ஆச்சார அனுஷ்டங்களை தெரிஞ்சிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, அறிந்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறாங்களோ அதை வந்துட்டு இவங்க கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து சந்தேகமான ஒரு விஷயம் தான். ஒரு ரெண்டு நாள் பண்ணுவாங்க, மூணு நாள் பண்ணுவாங்க, அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. அதே போல தெய்வ வழிபாட்டுல அதிக ஆர்வம் உடையவர்களாகவும் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஆரம்பத்துல தெய்வ வழிபாட்டு மேல நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்தாலுமே பிற்பகுதியில தெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் வந்துட்டு இந்த வாசனை திரவியங்கள், ஆடை ஆபரணங்கள் இது சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த நாட்டம் இருக்கும். அதே போல உணவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நல்ல உணவை சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி மோட்ச தத்துவ ராசி, அயன சயன போகஸ்தானம். அப்படியே சொகுசா வாழ்றது, மகிழ்ச்சியா வாழ்றது, நிம்மதியா வாழ்றது, இப்படிதான் அந்த மிதுன ராசிக்கு போகும். எதையும் பெருசா அலட்டிக்க மாட்டாங்க. பெண் தன்மை கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறதுனால சண்டை சச்சரவுன்னு எதுக்கும் போக மாட்டாங்க. எல்லா எல்லாத்துலயுமே ஒரு முன் ஜாக்கிரதையோட நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மீன ராசிக்காரர்கள் பொருளாதாரம் உடையவர்களா இருப்பாங்க. பண வரவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு செழிப்பான ஒரு ராசின்னு நம்ம சொல்லலாம் இந்த மீன ராசிக்காரர்களை. ஏதோ ஒரு வகையில பணம் புரண்டுகிட்டே இருக்கும். சொகுசா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மகிழ்ச்சிக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆடம்பரமான செலவுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல ஒருத்தரை சார்ந்து இந்த மீனராசிக்காரர்கள் சில சமயம் வாழ்றாங்க. அதே போல அடிக்கடி சின்ன பிள்ளை போல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு சில சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அதே போல மானம் உடையவர்கள், மானத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வைராக்கியம் உடையவர்களா இருப்பாங்க. பணத்தை விட மானம் தான் மிக மிக பெரியது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல யாராச்சும் இவங்களை அவமானப்படுத்திட்டாங்கனாக்கா இவங்களால தாங்கிக்க முடியாது. அதே சமயத்துல யாராச்சும் ஒருத்தவங்க இவங்களை அவமானப்படுத்திட்டாங்கனாக்கா வாழ்க்கை முழுவதும் அவங்கள வந்துட்டு இவங்க லைஃபோட சேர்த்துக்கிறது கிடையாது. அப்படியே வாழ்க்கையோட அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. அதே போல அந்த பேசியே சம்பாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாக்குனால அனுகூலம் இவர்களுக்கு இருக்கும். வாக்கு வன்மையால பொருளாதாரத்தை தீட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது பேச்சாற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க. பேச்சினால பல விதமான அனுகூல பலன்களை இந்த மீனராசிக்காரர்கள் அறுவடை செய்யறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இவர்களிடம் பேசும்போது அப்படியே வார்த்தைகளை அளந்து பேசணும். இவர்கள்ட்ட பேசும்போது மட்டும் பேச்சுல கவனமா இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட குற்றம் கண்டுபிடிப்பதுல அந்த மீனராசிக்காரர்கள் வல்லவர்களா இருப்பாங்க. அப்படியே ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்றோம்னாக்கா வந்துட்டு அப்படியே அதுல வந்துட்டு குற்றத்தை சொல்றதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒரு குற்றம் எப்படியே கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல இந்த மீனராசிக்காரர்கள் யாராச்சும் இவங்கள்ட்ட சண்டைக்கு வராங்க, வாக்கு பண்றாங்க, ரொம்ப வம்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா உடனே ரியாக்ட் ஆகுறது கிடையாது. இவங்க அப்படியே சமயம் வர வரைக்கும் காத்திருப்பாங்க. சமயம் வரப்ப சரியா வேலையை முடிச்சு விட்டுருவாங்க. இவர்கள் வந்துட்டு பெரும்பாலும் பதுங்கி தான் பாயிறாங்க. அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு கற்பனா சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படியே கனவு உலகத்துல மிதந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க எப்படி வாழணும், எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கற்பனையிலே வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படியே கனவு உலகத்துல மிதந்துகிட்டே இருப்பாங்க. அப்படியே மைண்ட்ல ஏதோ ஒரு படம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு கற்பனா சக்தி அதிகமா இருக்கும். ஒரே இடத்துல உட்கார்ந்து பல மணி நேரம் யோசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, சிந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல பொறுமையும் தன்னம்பிக்கையும் அதிகமா கொண்டவர்களா இருப்பாங்க. திறமைசாலிகளா இருப்பாங்க. மீன ராசியில பிறக்கிறது ஒரு பாக்கியம், ஒரு வந்துட்டு ஒரு சுப ராசி. அது குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. அதனால பொறுமை, திறமை எல்லாமே அதிகமா இருக்கும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல மற்றவர்களுடைய சுக துக்கங்களையும் தம்முடைய சுக துக்கங்களாக நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் சரிசமமா பாவிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல தன்னிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரகசியத்தையும் மறைக்க தெரியாதவர்களா இருப்பாங்க. அப்படியே வெளிப்படையா எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. ரகசியத்தை காக்க தெரியாதவர்களா இருப்பாங்க. அதே போல சமயத்திற்கு ஏற்றாற் போல மாறிவிடக்கூடிய அந்த சுபாவம் இவர்கள்ட்ட இருக்கும். அப்படியே சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பேசுறது, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நடந்து கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு சமயோதித புத்தியே இவர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். தண்ணீர் எப்படி சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னை தக்க வச்சுக்குது, தன்னை மாத்திக்குது, அதே போலதான் இவருடைய குணமும் இருக்கும். அதே போல இவர்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமா அடிமையாயிடுவாங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு குறும்புத்தனம் அதிகமா இருக்கும். இவங்க கூட பழகுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் அப்படியே குறும்புத்தனமா இருப்பாங்க. விளையாட்டுத்தனமா ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளைத்தனமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு அப்படியே சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அதே போல அந்த மீன ராசியில பிறந்தவர்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுவாங்க. திட்டமிட்டு ஒரு விஷயத்தை செயலாற்றுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. அதே போல இவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலுமே இறங்க முடியாது. ஒரு விஷயத்துல இறங்குவாங்க, டக்குன்னு பின்வாங்குவாங்க, அப்படியே முன்னும் பின்னுமா இருப்பாங்க. ஏற்றமும் இரக்கமும் இரட்டை தன்மை இவர்கள்ட்ட தென்படும். ஒரு இடத்துல நல்லா திடமா பேசுவாங்க, முக்கியமான இடத்துல போய் சொதப்புவாங்க. அதே போல இரட்டை தன்மை இவர்கள்ட்ட தென்படும். அதே போல இந்த மீன ராசிக்காரர்கள் யாருக்கிட்டயாச்சும் ஒருத்தவங்கள்ட்ட எந்த அளவுக்கு அன்பா பழகுறாங்களோ, எந்த அளவுக்கு நெருக்கமா பழகுறாங்களோ அதே வேகத்துல அவர்களை விட்டு விலகியும் சென்று விடுறாங்க. அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு வெளியில இருந்து யாரும் தீங்கு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பெரும்பாலும் அவர்களுக்கு அவர்களே தான் தீங்கு செஞ்சுக்கிறாங்க, இவங்களுக்கு இவங்களே தான் பள்ளத்தை வெட்டிக்கிறாங்க. அது சார்ந்த விஷயங்கள்ல இறங்குறது, அது சார்ந்த செயல்பாடுகளை செய்யறது, அப்படியே போகும் உங்க லைஃப். அதே சமயத்துல தேவையில்லாத விவகாரங்கள்ல அடிக்கடி தலையிட்டு வீண் வம்பு, வீண் பிரச்சனை இதெல்லாம் விடை கொடுத்து வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனாலேயே என்னவோ தெரியல, இந்த மீன ராசியில பிறந்தவர்கள்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, நிலையா வசிக்கிற இடத்த அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைகிறதுக்கு கால நேரம்லாம் பார்க்காம பிறருடைய உதவியை நாடுவாங்க. அதே போல இவர்களுடைய திருமண வாழ்க்கை, அதாவது மன வாழ்க்கையை பொறுத்தவரையில மீன ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு சுகபோகமான மன வாழ்க்கையே விரும்புறாங்க. ஆனா இவர்களுக்கு வந்துட்டு பெரும்பாலும் அந்த மாதிரி அமைதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்துட்டு ஒரு கேள்விக்குறி தான். பெரும்பாலும் இவருடைய மனம் திருப்தி அடைகிற அளவுக்கு இவர்கள் நினைக்கிற அந்த சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. இந்த மீனராசிக்காரர்கள ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா விருப்பத்துக்கு ஏற்றாற் போல மன வாழ்க்கையும் அமையுது. இவருடைய திருமணம் நடைபெறதுல சற்று தாமதம் இருக்கும், தடை தாமதத்தோட இவருடைய திருமணமானது நடைபெறுது. இந்த மீனராசியில பிறந்தவர்களை ஒரு சிலருக்கு வந்துட்டு இரண்டு திருமணமும் கூட நடைபெறதுக்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த மீனராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு வாழ்க்கை துணைய அந்த உற்றார் உறவினர்களால தேவையற்ற மன சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்பட்டாலுமே சொத்துக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவர்களுக்கு வந்துட்டு வந்து சேரும். அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே வந்துட்டு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது சட்டுன்னு உயரும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா அந்த குழந்தை பாக்கியம் வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்கள்ல பலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த நீண்ட தூர பயணங்களை செய்து வேலை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல திடீர் பயணங்களை மேற்கொள்றதுல இவர்களுக்கு வந்துட்டு அதிக ஆர்வம் இருக்கும். நல்லா பயணமா இருக்கணும், பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும், ஊர் சுத்துறது, புது புது இடங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்துட்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அட்வென்ச்சரை ரொம்ப விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மீனராசிக்காரர்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது இருக்கு. நீண்ட ஆயுள் உடையவர்களா இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் துலாத்துல உச்சமடைகிறாரு. அதனால வந்துட்டு நீண்ட ஆயுள் உடையவர்களா இந்த இந்த மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இருக்காங்க. அதே போல கணவன் மனைவி உறவுகளை அந்த அளவுக்கு அந்யோன்யம் அப்படிங்கிறது இருக்காது, கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அதே போல இந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மன அமைதியும் நிம்மதியும் அப்படியே சீர்குலையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டால் இவருடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான இடத்தை அடைவாங்க. அதே போல தெய்வ பக்தி உடையவர்களா இருப்பாங்க. தெய்வ பக்தி, பெரியவர்கள்ட்ட ஒரு மரியாதையோட பழகக்கூடிய அந்த ஒரு குணம், ஆன்மீகம், தெய்வீக காரியங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆர்வம், இதெல்லாம் அந்த மீனராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே போல இவர்கள் வந்துட்டு தன்னுடைய சொந்த உழைப்புல தான் முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை தான் செலவு செய்யணும்னு நினைப்பாங்க. அதே போல அந்த தான் உழைத்து சம்பாதித்த பணத்துல தான் நிலம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், இந்த ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்து அந்த மீனராசிக்காரர்கள் புகழ்ச்சிக்கு அடிபணியக்கூடியவர்களா இருப்பாங்க. யாராச்சும் இவங்களை புகழ்ந்துட்டாங்கன்னா போதும், புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா போதும், அப்படியே அடிபணிந்துருவாங்க. யாராச்சும் இவர்களை புகழ்ந்து பேசிட்டாங்கனாக்கா தங்கள் தன்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மீன ராசிக்காரர்கள் தந்தையை முன்னுதாரணமா வச்சு முன்னேற நினைக்கிற கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல தந்தை வழியை பின்பற்றினாலுமே புதிதாகவும் வித்தியாசமாகவும் ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையுடையவர்களா இருப்பாங்க. அதுல ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்கள் வந்துட்டு பெரும்பாலும் இந்த அடிமை தொழில்லாம் செய்யறது கிடையாது. சுயமான சொந்த தொழில் செய்யறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. பெரும்பாலும் இவர்கள் வந்துட்டு சுய தொழில், தனக்கு யாரும் ராஜாவா இருக்கக்கூடாது, தனக்கு தானே தான் ராஜாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அதிக பணம் வந்தாலுமே சேமிக்க முடியாத அளவுக்கு செலவு அதிகமா வந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துக்கு எந்த அளவுக்கு செலவு வருதோ அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதாரமும் ஏதோ ஒரு வகையில இருந்து புரண்டுகிட்டே இருக்கும். அதே போல இந்த மீன ராசியில பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா தான் இருக்காங்க. அதே போல சிறு வயதிலிருந்தே இந்த குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டாலும் தன பட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இடமே இருக்காது. பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில புரண்டுகிட்டே இருக்கும். பண வரவு இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே போல இவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலுமே இவர்களுடைய வாழ்க்கையில வசதிகள் மட்டும் குறைந்து போகிறதே கிடையாது. சுகபோகமான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்குது. அனுபவித்து வாழக்கூடியவர்களா இருப்பாங்க, ரசித்து வாழக்கூடியவர்களா இருப்பாங்க, நிம்மதியா வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. துன்பங்கள் கவலைகள்லாம் இவர்களை பெருசா பாதிக்கிறது கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் ராஜாவா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தனக்கு தானே ராஜா அப்படிங்கிற ஒரு மனப்போக்கோட அப்படியே வாழ்க்கையை கடந்து வரக்கூடியவர்களா இருப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் இது சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்றது, இது சார்ந்த விஷயங்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓவராலா மீன ராசினா பொருளாதார நீரூற்று. பல வகையில துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலுமே நிம்மதியான வாழ்க்கை, நல்லா தூங்குறது, நல்லா சாப்பிடுறது, நல்ல ஒரு குடும்பம் அமைகிறது, பிள்ளைகளால வளர்ச்சி ஏற்படுறது, பிள்ளைகளால பெருமைகள் ஏற்படுறது. ஸோ இதுதான் மீன ராசி. இவருடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வந்துட்டு ஃபுல்லா போதனை செய்யறது, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. தவறு செய்யறவனை கூட சரியான முறையில திருத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அறிவுரை அடிச்சுக்க சொல்றதுல இவர்களை அடிச்சுக்கவே முடியாது. சில சமயங்களில் தேவையற்ற அறிவுரைகள் கூறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல அந்த ஆசிரியர் தொழில், போதனை செய்யற தொழில், இது சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு பெரும்பாலும் நாட்டம் ஏற்படுது. இது சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பேசிக்கான பலன்கள் தான், ஒரு பொதுவான பலன்கள் மட்டும்தான். அதே சமயத்துல உங்களுடைய ராசியில பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ பாவகிரகங்களுடைய பார்வையோ இருந்தா அந்த பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுடைய ராசி வேற லக்னம் வேறையா இருந்துச்சுனாலும் இந்த பலன்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே உங்களுடைய பர்த் சார்ட் எடுத்து உங்களுடைய ராசி எது உங்களுடைய லக்னம் எதுன்னு பாருங்க. அடுத்தது உங்களுடைய ராசியில பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ அப்படி இல்லைன்னா பாவகிரகங்களுடைய பார்வையோ இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு முடிவானதுக்கு பிறகு இந்த பலன்களை உங்க லைஃபோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத பர்சன்டேஜ் அளவுல எத்தனை பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல உங்களை பற்றி ஏதாச்சும் சுவாரஸ்யமான விஷயங்கள் மிஸ் ஆயிருந்துச்சுனாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே போல இந்த மீன ராசி அப்படிங்கிறது வந்துட்டு லாங் டேர்ம் கண்டென்ட். ஸோ இந்த கண்டென்ட் வந்துட்டு இந்த சின்ன வீடியோக்குள்ள நம்ம வந்துட்டு அடக்க முடியாது. ஆகவே மீன ராசி பற்றிய தொடர் வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிபிகேஷனா வரணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ.